வேலை தேடி தேடி சலிச்சு போய் இன்டர்வியூஸாக அட்டன் பண்ணி வெறுத்து போய் இருக்கிற எல்லா வெப்சைட்லேயும் பார்க்குற வேலை எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிட்டு இருக்கான். அந்த டைமில் மெயில் ஐடிக்கு ஒரு மெயில் வருது. பார்த்தா ஒரு ஆஃபர் லெட்டருக்கான மெயில் அது. அங்கே கம்பெனியோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி எல்லாமே பின் பண்ணி இன்டர்வியூக்கு வர சொல்லி கால் ஃபார் பண்ணியிருக்காங்க. சரி, கடைசியாக இதையும் ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு ஒரு சலிப்பிலேயே கிளம்பி அடுத்த நாள் காலையில் அந்த இடத்துக்கு போய் நிற்கிறான். நம்ம இன்டர்வியூக்காக போக வேண்டிய பிளேஸ் வந்து 6th ஃப்ளோரில் இருக்குது. ஸோ லிஃப்ட் மூலமாக போய்க்கலான்னு சொல்லிட்டு லிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி அங்கே நிற்கிறான். 6th floor தானேன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிட்டு லிஃப்ட்டுக்குள்ளே ஏறுறாங்க. அப்போது 6th press பண்ணினதுமே லைட்டாக லிஃப்ட்டு சேக் ஆகுது. அப்படியே கொஞ்சம் தூரம் மெதுவாக மேல் நோக்கி நகர ஆரம்பிக்குது லிஃப்ட்டு. ஒரு இடத்துல போய் ஸ்டாப் ஆகுது. அப்போது லிஃப்ட் ஓப்பன் ஆகுது. அவரும் உள்ளே இருந்து வெளில பார்க்குறாரு. ரொம்ப டார்க்காக இருக்குது பிளேஸ் ஃபுல்லாகவே. அங்கே ஆள் நடமாட்டம் இருக்கிறதுக்கான எந்த அடையாளமுமே இருக்கிறதா தெரியல. சரி, இன்னும் யாரும் வரல போல, நம்ம ரொம்ப நேரமாக வந்துட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக ஒரு 2 அடி வச்சு உள்ளே பார்க்குறாரு. அங்கே இருக்கிற எல்லா பொருட்களுமே ஒரு துணியை வச்சு கவர் பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப நாளாக யூஸ் பண்ணினதுக்கான எந்த தடயமுமே அங்கே இல்லை. எல்லாம் புழுதி படைஞ்சு ஒரு மாதிரி டிம்மாவே இருக்குது. சுற்றி பொம்மைகள் கொஞ்சம் இருக்குது. யூஸ் பண்ணி கைவிடப்பட்ட நிலைமையில இருக்கிற சேர்ஸ் இந்த மாதிரி எல்லாமே ஓல்டு ஐட்டம்ஸாகவே இருக்குது. சரி, இங்கே ஏதோ மெயின்டெனன்ஸ் ஒர்க்கு நடக்கும் போல, கொஞ்சம் தள்ளி உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு மெதுவாக நகர்ந்து உள்ளேயே போறாரு. அப்புறம் கொஞ்சம் தூரத்தில் ஒருவேளை நாம தான் ஃப்ளோர் மாதிரி வந்துட்டோமோ அப்படின்னு திரும்பி லிஃப்ட் பக்கமாக பார்த்தா அங்கே 6th ஃப்ளோருன்னு தான் மென்ஷன் பண்ணி இருக்குது. அதுக்கப்புறம் தூரத்தில் யாரோ ஒரு பெண்மணி நிற்கிற மாதிரி தெரியுது. சரி, அங்கே போய் நிற்கிறாங்க, அவங்கக்கிட்டையாவது என்ன ஏதுன்னு கேட்கலாம் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து அங்கே போகிறாரு. கிட்ட போனதுமே அப்போதான் தெரியுது அது வந்து பெண் கிடையாது, பொம்மை அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கறதுக்கு அசலா ஒரு பொண்ணு அங்கே நிற்கிற மாதிரியே தெரியுது. சரி, நம்ம தப்பாக தான் வந்துட்டோம், வேற எங்காவது திரும்பி போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக லிஃப்ட் நோக்கி நகரலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்ப அவர் ஒரு அடி எடுத்து வச்சதுமே அங்க இருக்க பொருட்கள்லாம் ஷேக் ஆக ஆரம்பிக்குது. இவர் பயந்துட்டு ஒருவேளை காத்துனால இருக்கலாம் அப்படின்னு மறுபடியும் நடந்து போறாரு. இவர் நடக்கும்போது கூடவே யாரோ நடக்கிறது மாதிரியான சத்தம் கேக்குது. கொஞ்சம் கொஞ்சமா பொருட்கள் எல்லாம் அசைஞ்சுக்கிட்டு இருந்தது எல்லாமே கீழேயும் விழுக ஆரம்பிக்குது. ஒருவேளை இங்க நம்மளை தவிர வேற யாராவது இருப்பாங்களோ அப்படின்னு நினைச்சிட்டு அவரு சுத்தி சுத்தி தேடிக்கிட்டே நடந்து வராரு. கொஞ்ச தூரத்துல சுவிட்ச் போர்டு இருக்கிற மாதிரி இருக்குது. சரி, லைட்டை போட்டு பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அந்த சுவிட்ச் போர்டில் எந்த கனெக்ஷனுமே இல்லாம கைவிடப்பட்டு இருக்குது.
இதுக்கு மேலே இங்கே இருக்கக்கூடாது, சேஃப்டி இல்லை அப்படின்னு நினச்சிட்டு நகர திரும்பி பார்த்த அவருக்கு ஒரு பெரிய சாக். அந்த பொம்மை அவருக்கு பின்னாடியே வந்து நிற்கிது. பயந்து விழுந்து ஓடுறாரு அடிச்சுட்டு அந்த லிஃப்ட்டை நோக்கி. இவர் நடக்க நடக்க அந்த பொம்மையும் அவரை துரத்திக்கிட்டே வந்துட்டு இருக்கு. வேர்த்து போய் பயந்து நடுங்கிட்டு லிஃப்ட் பக்கமாகவும் போயிறாரு. அங்கே போய் பார்த்தா லிஃப்ட் ஓப்பனே ஆகலை. கீழே இருந்து சத்தம் மட்டும் கேட்டுக்கிட்டே இருக்குது. சரி, யாரோ லிஃப்ட்டை ஆப்ரேட் பண்ணிட்டு வராங்கன்னு நினச்சிட்டு எட்டி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் அங்கேருந்து எந்த மூமெண்ட்ஸுமே கிடைக்கல. லிஃப்டோட பேனலில் எந்த பட்டன்ஸுமே ஆக்சஸாக இல்லை. தெரியாமல் இங்கே வந்து மாட்டிக்கிட்டோமேன்னு பயந்து நடுங்கிட்டு தவிச்சு போய் நிற்கிறாரு. திரும்பி பார்த்தா அந்த பொம்மை கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கத்தி எடுத்துக்கிட்டு அவரை நோக்கி வந்துக்கிட்டே இருக்கு. முகமெல்லாம் ரொம்ப சிதைஞ்சு போன நிலமையில கை ஃபுல்லாக ரத்தத்தோட பக்கத்தில் வர வர அங்கே இருக்க லைட்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆஃப் ஆகிக்கிட்டே வருது. கொஞ்ச நேரத்தில் விட்டு விட்டு எரிய ஆரம்பிக்குது. சடனாக எல்லா லைட்ஸுமே ஒரே டைமில் ஆஃப் ஆகுது. லிஃப்ட்டும் அந்த இடத்துல வருது. லிஃப்ட்டுக்குள்ளே போயிட்டு மறுபடியும் 6th ஃப்ளோரையே ப்ரெஸ் பண்ணுறாரு. அப்படி ப்ரெஸ் பண்ணால் அதை ப்ரெஸ் ஆகவே இல்லை. லிஃப்டோட லைட்டும் பிளிங்க் ஆக ஆரம்பிக்குது. அந்த பொம்மை இவரை நெருங்கிக்கிட்டே இருக்குது. சடனாக அந்த லிஃப்ட்டு மேலே போக ஆரம்பிக்குது. பயந்து போய் நடுங்கின அவரு, பா லிஃப்ட்டு மூவ் ஆக ஆரம்பிச்சிருச்சு, தப்பிச்சுண்டா சாமின்னு நினச்சிட்டு மெதுவாக அந்த லிஃப்டோடையே போயிட்டுருக்காரு. அங்கேருந்து மறுபடியும் ஒரு இடத்துல லிஃப்ட் ஓப்பன் ஆகுது. அந்த இன்டர்வியூ அட்ரஸில் இருக்கிற அதே கம்பெனியோட நேமில் அங்கே ஒரு ஆஃபீஸ் இருக்குது. நம்ம தான் தப்பான இடத்துக்கு போயிட்டோம், இப்போ தான் நம்ம கரெக்டாக ஆஃபீஸ் அட்ரஸ்க்கு வந்திருக்கோம்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா எல்லாரும் ரொம்ப பரபரப்பாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பார்த்துட்டு ஓகே கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விட்டுட்டு உள்ளே போகிறாரு. அங்கே ரிசப்ஷனில் இருக்கிற ஒரு பொண்ணு இந்த கேபினில் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு கேபினை காமிச்சு உட்கார வைக்கிறாங்க. அங்கே போய் கண்ணை மூடி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாரு. அப்போது சுற்றி இருந்த எல்லா லைட்ஸும் மறுபடியும் ஆஃப் ஆக ஆரம்பிக்குது. பயந்து துடிச்சு பிடிச்சி எழுந்து பார்த்தா அப்போ தான் அவருக்கு தெரியுது, அவருக்கு நடந்த எல்லாமே கனவு. அவர் இன்னும் அந்த ஃப்ளோரை விட்டு போகவே இல்லை. இப்போ அவர் பார்க்குறது எல்லாமே கனவு தான் அப்படிங்கிறது ஞாபகத்துக்கு வருது. வேகமாக எழுந்து சுற்றியும் பார்க்குறாரு. அங்கே அதே பொம்மை நின்றுட்டுருக்கு அந்த ரிசப்ஷன் ஏரியாவில். அவர் மெதுவாக தன் பக்கமாக இழுக்குது. அவர் எவ்வளோ ட்ரை பண்ணியும் தப்பிக்கவே முடியல. அந்த பொம்மை, நானும் எவ்வளோ நாள் தான் இந்த பொம்மையோட உலகத்திலேயே இருக்கிறது, எனக்கு ஒரு மனிதனோட உடல் வேணும், அதுக்காக இவ்வளோ நாளாக நான் காத்துட்டு இருந்தேன், எனக்கு யாருமே கிடைக்கல அப்படின்னு சொல்லுது. அவர் பயத்தோட உச்சிக்கே போயிட்டாரு. என்னை விட்டுடுன்னு கத்த ஆரம்பிக்கிறாரு. பக்கத்தில் இருக்க எது எதையோ தேடுறாரு, எதுவுமே கிடைக்கல. கடைசியாக ஒரு பொருள் அவர் கையில் கிடைக்குது.
அதை அந்த பொம்மையோட முகத்துக்கு நேராக காமிச்சு, என்னை விடலைன்னா நான் குத்திடுவேன்னு சொல்லும் போது அந்த பொம்மை தன் கைகளை லேசாக விலக்குது. அப்போ தான் அவர் உணர்றாரு, இந்த பொம்மைக்கு அந்த கண்ணாடினா பிடிக்கலன்னு சொல்லிட்டு. அந்த கண்ணாடியை அது முகத்தோட காமிச்ச மாதிரி வேகமாக ஓடி போய் லிஃப்ட்டுக்கு ஓடிடுறாரு. அங்கே பார்த்தா லிஃப்ட் ஓப்பனே ஆகவே இல்லை. உயிரை காப்பாற்றிக்கணுன்ற ஒரு அவசரத்தில் லிஃப்ட்டை விட்டுட்டு படிகளை யூஸ் பண்ணி தப்பிக்க நினைக்கிறாரு. ஓட்டம் எடுக்க ஆரம்பித்தவர் என்ட்ரன்ஸில் வந்து தான் நிற்கிறாரு. வெளியில் வந்து பார்த்தா அவருக்கு அப்படியே ஒரு ஷாக்கு. அவர் உள்ளே போகும்போது அந்த பில்டிங் இருந்த மாதிரியே இல்லை. கைவிடப்பட்ட நிலைமையில் ரொம்ப பாழடைஞ்சு போய் கிடக்குது. தப்பிச்சிட்டோண்டான்னு வெளியில் ஓடி வந்து போயிட்டார் ஒரு வழியாக. உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.